மத்திய அரசின் கீழ் செயல்படும் தேசிய விவசாய மற்றும் கிராமப்புற வளர்ச்சி வங்கியில் காலியாக உள்ள டெவலப்மெண்ட் அசிஸ்டன்ட் பணியிடங்களை நிரப்புவதற்கான புதிய அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. பதவியின் பெயர் டெவலப்மெண்ட் அசிஸ்டன்ட். மொத்த காலியிடங்கள் நூற்றி அறுபத்தி இரண்டு. அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் ஏதேனும் ஒரு துறையில் இளங்கலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். இருபத்தி ஓரு முதல் முப்பத்தி ஐந்து வயதுக்குள் இருக்க வேண்டும். அரசு விதிமுறைகளின்படி எஸ்சி, எஸ்டி, ஓபிசி பிரிவினருக்கு வயது வரம்பில் தளர்வு உண்டு. அடிப்படை ஊதியம் மாதம் இருபத்தி மூவாயிரத்தி நூறு. இதில் அட்வான்ஸ் இன்கிரிமெண்ட்ஸும் அடங்கும். மொத்த ஊதியம் அடிப்படை ஊதியத்துடன் அகவிலைப்படி, வீட்டு வாடகைப்படி, நகர ஈட்டுப்படி மற்றும் போக்குவரத்து படி உள்ளிட்ட அனைத்து சலுகைகளையும் சேர்த்து மாதம் சுமார் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு வரை கிடைக்கும். விண்ணப்பதாரர்கள் ஆன்லைன் முதல்நிலை தேர்வு, ஆன்லைன் முதன்மை தேர்வு மூலம் தேர்வு செய்யப்படுவார்கள். மொழித்திறன் தேர்வு அந்தந்த மாநிலத்தின் வட்டார மொழியில் பேசவும் எழுதவும் தெரிந்திருக்க வேண்டும். விண்ணப்ப கட்டணம் எஸ்சி, எஸ்டி, மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் இராணுவத்தினருக்கு ரூபாய் ஐம்பது, மற்றவர்கள் ரூபாய் நானூற்றி ஐம்பது. விண்ணப்பிக்கும் முறை: தகுதியும் விருப்பமும் உள்ள பட்டதாரி இளைஞர்கள் W W W dot N A B A R D dot O R G என்ற இணையதளத்தின் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க கடைசி நாள் மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.